அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் டீ கடையில் செய்கிற வாழைக்காய் பஜ்ஜி நம்ம வீட்டில் செய்யலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். டீ கடையில் எப்படி நல்லா உப்பி நல்லா புசு புசுன்னு இருக்குமோ வாழைக்காய் பஜ்ஜி, அதே அளவுக்கு நம்ம செய்யலாம் வீட்டில். இப்போ ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஓமம் இருக்குங்க, அது வந்து கையால் கொஞ்சம் லேசாக தேய்ச்சி விட்டு போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ளேவராக இருக்கும், மணமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இட்லி மாவு ஒரு மேஜை கண்டி இருக்குது, அது சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இட்லி மாவு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா உப்பி வரும், நல்லா பஜ்ஜி சாப்பிட நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் வந்து ஒரு மேஜை கண்டி சேர்த்துக்கிறேங்க, இதுவும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று. கலர் போட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. சோடா உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த கடல மாவு வந்துங்க ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று, கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. தண்ணியாக போயிட்டாக்கா அப்புறம் பஜ்ஜி வீணாக போயிடும். எண்ணெயில் விட்டாக்கா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், உப்பையும் வராது தண்ணியாக இருந்தாக்கா மாவு. நல்லா கவனமாக சேர்த்துக்கணும். தோசை மாவு அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணுங்க தண்ணியை, அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும்.
திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு ட்ராப் சேர்த்துக்கிறேன், தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ கட்டி இல்லாமல் கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். மாவும் இந்த அளவுக்கு தான் இருக்கணும். பாருங்கள், இப்போ தோசை மாவு அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ அடுத்தது வாழைக்காய் சீவிக்கலாம். நான் வாழைக்காய் பஜ்ஜி தான் போட போகிறேன். பாருங்கள், ஒரு பக்கம் மட்டும் நம்ம தோலை சீவிக்கணும். தோலை ஃபுல்லாக எடுத்துடக்கூடாது. தோலை ஃபுல்லாக எடுத்தால் நம்ம பஜ்ஜி நனைச்சி விட முடியாது. பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும் வாழைக்காய் சீவும் போது. ரொம்ப மொத்தமாக சீரக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் சீவிட்டு காமிக்கிறேன். இப்போ ஆயில் சூடாகிடுச்சு, சட்டி வச்சுருக்கேன், ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ மாவில் வாழைக்காய் நனைச்சி விட்டுடலாம். நல்லா சூடாக இருக்கணுங்க எண்ணெய், அப்போ தான் போட்டோன்னே உப்பி வரும். டீ கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இந்த பஜ்ஜி இருக்குங்க. இதே மாதிரி நான் போடுற சாமான் எல்லாத்தையும் போட்டு பாருங்கள், பொருட்கள்லாம் போட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ 2 நிமிஷம் சென்று நம்ம திருப்பி ஒன்று எப்படி உப்பி வந்துருக்கு பாருங்கள். திருப்பி போட்டு 2 நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம்.
வாழைக்காய் பஜ்ஜியோடு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, சின்ன பூண்டு, ஒரே ஒரு பல்லு பூண்டு வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் ரெடியாக. இப்போ தாளிச்சிடலாம். சூப்பரான பஜ்ஜி நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்தது சட்னி தாளிக்கிறதையும் காமிக்கிறேன். ரெடியாக நான் வந்து தேங்காய்லாம் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேங்க. பொட்டுக்கடலை பூண்டெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன், கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அது போட்டாக்கா எண்ணெயில் நான் பார்க்க அழகாக இருக்கும். அதுக்காக தான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறது. நல்லா தாளிச்சிருச்சு, கடுகுலாம் வெடிச்சிருச்சு. இப்போ ரெடி பண்ணியிருக்கிறேன் தேங்காயில் சேர்த்துக்கிறேன். இதோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், பஜ்ஜி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டீக்கடை பஜ்ஜி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.